வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king OG. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன் 3 ஹவர்ஸாக நடக்க போகுது. அதில் என்னெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, இதை தவிர்த்து இந்தியாவில் தொடங்கப்பட்ட ரெஸ்லிங் கம்பெனி நிறைய பேர் கேட்டிங்க, அதை பற்றி பார்க்க போகிறோம். அண்ட் மேக்ஸிமம் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம், நம்ம jon moxley இப்போ ரோமன் ரெயின்ஸை பற்றி பேசினது, அதை பற்றியும் Oba Femi next Brock Lesnar and LA நைட்டை பற்றியும் ஒரு அப்டேட்ஸை பற்றியும் இன்றைக்கி நம்ம செய்தியாக பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் இப்போ ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. உங்களை பல பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்தியாவில் ஒரு ரெஸ்லிங் கம்பெனி செம்ம வைரலாக போயிட்டுருக்குது. அதுதான் WXM. இந்த ரெஸ்லிங் கம்பெனி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மும்பை ஹைதராபாத்தில் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இதில் நம்ம ஜிந்தர் மகால் தான் ஃபேஸ் ஆஃப் the wrestling கம்பெனியாக இருக்கிறாரு. டபிள்யூ செட்டப் மட்டும் இல்லாமல் டபிள்யூ மாதிரியே ட்ரைனிங் கொடுத்து புதிய தலைமுறை ரெஸ்லர்ஸையும் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. எனிஒன் யாருக்காவது ஆசை இருந்ததுன்னா NCCI டோம் இன் மும்பை, அங்கே தான் பார்த்தீங்கன்னா training and try out weekly show எல்லாமே அங்கே தான் நடக்குது. போய் சேர்ந்துக்கோங்க. டீட்டெயிலாக எனக்கு தெரில, அந்த இடத்துல போய் கேட்டுக்கோங்க. அண்ட் இந்த ரெஸ்லிங் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்க ஒரு மந்த்லேயே பார்த்தீங்கன்னா 100 பேருக்கும் மேற்பட்டவங்க ட்ரைனிங் எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெஸ்லிங் கம்பெனி பார்த்தீங்கன்னா டபிள்யூ ஃபாலோ பண்ணுறவங்க, அதாவது டபிள்யூ சேர்ந்தவங்க கிடையாது, டபிள்யூ என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி ரிங் அனௌன்ஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், அதை நடத்துகிற மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், ரிங் செட்டப்பாக இருக்கட்டும், எல்லாமே டபிள்யூ மாதிரியே இருக்குது. பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. யூடியூப் சேனல் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரெஸ்லிங் எக்ஸ்ட்ரீம் மீனியா அப்படிங்கிறது தான் ஃபுல் ஃபார்ம், சரிங்களா? அதில் நம்ம ஜிந்தர் மகால் தான் இப்போதைக்கு அதில் ஃபுல் டைமராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க ஒரு ரெஸ்லர். எல்ஏ நைட் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஆகி போகிற மாதிரி காட்டாங்க. இப்போ எல்ஏ நைட் ரெடியாக இருக்கார். அண்ட் 2026 எல்ஏ நைட்டுக்கு ஒரு பிக் புஷ் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. 2025 இவருக்கு கிடைக்க வேண்டியது தான். பட் ஆனால் குருகால பார்த்தீங்கன்னா கௌசிக் ஜே ஊசோ வந்துட்டார். இவருக்கு வர வேண்டியதெல்லாம் அவருக்கு வந்துட்டு, பட் ஜே ஊசோ இப்போ பிரச்சனை இல்லை, டீம் அப் ஆகிட்டார். இப்போ ஊசோஸாக மீண்டும் மீண்டும் போயிட்டாங்க. எல்ஏ நைட் திருப்பி வரும்போது கண்டிப்பாக வாய்ப்பு கொடுக்கலாம். குறிப்பாக 2026 மணி இந்த பேங்க் வேக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா காலியாக தான் கிடக்குது. அதெல்லாம் கொடுக்க போகிறாங்களா 2026 இவருடைய வருடம் வந்து நல்ல வருடமாக அமைய போதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இவரோட ரிட்டனை இந்த வாரம் அல்லது இன்னும் 2 வாரங்களில் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. அடுத்த செய்தி இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, TKO groups WW management மேலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. எப்பா ட்ரிபிள் ஹெச் அவ்வளோ பெரிய சாதனையான்னு கேட்டிங்கன்னா ட்ரிபிள் ஹெச் மேலே இல்லை, நம்ம ஷான் மைக்கேல் மேலே. ட்ரிபிள் ஹெச் பண்ணுறதுலாம் வேண்டாம் தேவையில்ல, ஆனால் ஷான் மைக்கேல் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் நல்லா இருக்குது. NXT development ஷோவில் ப்ராக் லெஸ்னர் மாதிரி ஒரு ரெஸ்லரை உருவாக்குறது சாதாரண விஷயம் இல்லை. ஓபா ஃபெமி இவர் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். சமீபத்தில் அவருடைய என்ட்ரன்ஸை பார்த்து அவருடைய ஸ்டைலிங்கை பார்த்து பல ஃபேன்ஸ் வந்து ஃபேன்ஸ் ஆகிட்டாங்க இவருக்கு. இப்போது சமீபத்தில் கோடி ரோட்ஸ் கூட மோதிருப்பார். அவருடைய என்ட்ரன்ஸாக இருக்கட்டும், தீம் மியூசிக்காக இருக்கட்டும், அட்லாக்ட் ஃபைட்டு அண்ட் முழுக்க முழுக்க ஒரு ப்ராக் லெஸ்னர் ஒரு ஹீல் கேரக்டருக்கு எந்த அளவுக்கு ஒரு முக பாவனை எல்லாருக்கும் எல்லாமே இருக்குது. இப்போது நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து ஒரு சில ரெஸ்லர்ஸ் ப்ரான் பிரேக்கர்லாம் பார்த்தீங்கன்னா உருவாக்க முயற்சி பண்ணுறாரு. ஆனால் என்எக்ஸ்லேயே பண்ணி முயற்சி காட்டிட்டார் பாருங்களேன் ஷான் மைக்கேல். இதனால தான் டிகே குரூப்ஸ் வந்து இவங்க மேலே ரொம்ப பெரிய ஒரு மதிப்பையும் ஒரு மிகப்பெரிய அபிப்பிராயமையும் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா என்எக்ஸ்டியில் இருக்கிற ஓபா ஃபெமியை இப்போவே பல ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா மெயின் ராஸ்டரில் காட்டுங்கன்னு சொல்லிட்டு வற்புறுத்துறாங்க. அதனால தான் இப்போ மெயின் ராஸ்டரில் இமீடியட்லாக பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகிறதுக்காக ஸ்டோரியெல்லாம் கொண்டு போகிறாங்க. அண்ட் ரிட்டர்ன் ஆக வைக்கும்போது ப்ராக் லெஸ்னர் மாதிரி கொண்டு போவான்னு எதிர்பார்க்கலாம். அண்ட் போபா ஃபெமியுடைய மெயின் ராஸ்டருடைய எல்லா கெரியரையும் நம்ம ஷான் மைக்கேல் தான் பார்க்க போகிறாரு. ட்ரிபிள் ஹெச் மேலே நம்பிக்கை இல்லை போல இருக்குது. ஏன்னா ட்ரிபிள் ஹெச் வந்து கருப்பாக இருக்கவன் விளங்காத்தாவன், அவனுக்கு விவரம் கிடையாது, அவனுக்கு திறமை கிடையாது அப்படிங்கிற எண்ணம் அவருடைய மண்டையில் கோழி பீ மாதிரி இருக்குது. அந்த பீயை தூக்கி எறிஞ்சிட்டு ஷான் மைக்கேல் வந்தால் தான் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இவரை மாதிரி திறமை இருக்கிற ரசலருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா பாபி லாஸ்லி மாதிரியான ரசலர்ஸுக்கு வாய்ப்பு கொடுத்த மாதிரி. ஸோ இவரோட ரிட்டர்னை நம்ம இன்னும் ஒரு சில நாட்களை எதிர்பார்க்கலாம். அண்ட் ராயல் ரம்புக்கு அப்புறமா எனக்கு தெரிஞ்சு இவரோட ரிட்டர்ன் மெயின் ராஸ்டரில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓபா ஃபெமி சில பேர் வந்து ப்ராக் லெஸ்னருக்கெல்லாம் ஈக்குவலாக இல்லைப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் என்எக்ஸ்டியில் அவரோட மேட்சஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும். குறிப்பாக ப்ராக் லெஸ்னர் F5 போட்டார்னா இவர் அதை ரெண்டாக மல்டிஃபை பண்ணி F10 அப்படிங்கிற ஃபினிஷரை போடுறாரு. என்னப்பா புரியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ராக் லெஸ்னர் F5 அப்படிங்கிற ஃபினிஷரை போடுறாருல, இவரோட ஃபினிஷர் என்ன தெரியுமா? F10. பயங்கரமாக இருக்குதுங்க. அதனால தான் சொல்கிறேன், மனுஷன் என்எக்ஸ்லேயே தன்னை ப்ரூவ் பண்ணிட்டார். ட்ரிபிள் ஹெச் வந்து மெயின் ராஸ்டரில் ப்ராக் லெஸ்னர் மாதிரி ஒரு ரெஸ்லரை உருவாக்குறதுக்கு நாக்கு தள்ளுறாரு. இவர் என்எக்ஸ்டிலேயே உருவாக்கிட்டார். jon moxly PWஓடைய 2025 மூணாவது லிஸ்ட்டுக்கு போயிட்டார். மூணாவது இடம் கிடச்சிருக்குது. ஸோ இரண்டு முறை பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து PWOடைய டாப் 1 லிஸ்ட்டில் இருந்திருக்கிறாரு. இப்போது இவர் வந்து most of the raging champion நான் தான் better than my brother Roman Reigns அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது Roman Reigns வந்து PWல 500 லிஸ்ட்டில் இல்லை, பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மோஸ்ட் பாப்புலர் ரெஸ்லர்னு சொல்லும்போது அவரை காட்டிலும் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை அதிகமாக வின் பண்ணது நான் தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. சும்மா பெருமைக்காகலாம் சொல்லலை, அவர் உண்மையை தான் சொல்லியிருக்காரு. Roman Reigns இது வரைக்கும் WWEல பார்த்தீங்கன்னா 6 முறை WWE heavy weight championship win பண்ணியிருக்காரு. அதாவது டோட்டலாக அந்த கம்பெனியுடைய சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காரு. ஹெவி வெயிட்னா WWE champion, undisputed champion, WWE world heavy weight champion, இது எல்லாத்தையுமே சேர்த்து. ஆனால் ஜான் மாக்ஸ்லி அதை விட கொஞ்சம் அதிகமாக தான் வின் பண்ணியிருக்காரு. அதுக்கு காரணம் இருக்குது, Roman Reigns one and only கம்பெனியான WWEல மட்டும் தான் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் WWE சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்காரு. ஆனால் ஜான் மாக்ஸ்லி பார்த்தீங்கன்னா NJPW heavy weight championship, ROH championship and இதை தவிர்த்து நிறைய மிட்கார்ட் சாம்பியன்ஷிப்பையும் வின் பண்ணியிருக்காரு. அண்ட் நேம் லிஸ்ட் இல்லாத சின்ன சின்ன இண்டிபெண்ட் ரெஸ்லிங் கம்பெனியும் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்காரு. AEWலேயே 4 தடவை ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காரு. WWEல ஒரு தடவை ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் NJPW win பண்ணியிருக்காரு. டோட்டலி பார்க்கும்போது இவருடைய கெரியரில் பார்த்தீங்கன்னா 12 தடவை ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காரு. ஆனால் அதெல்லாம் மிட்கார்ட் கம்பெனி, அந்த கம்பெனிலாம் இருக்குதுன்னு தெரியாது. மெயினாக பார்க்கணுன்னா NJPW, WWE, ROH, அதுக்கப்புறமா AEW இந்த கம்பெனியை கம்பேர் பண்ணும்போது டோட்டலி 7 தடவை ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காரு. அதாவது ரோமன் ரெயின்ஸை காட்டிலும் ஒரு தடவை அதிகமாக வின் பண்ணியிருக்காரு. அதை தான் மெயின் பண்ணி சொல்லியிருக்காரு. ட்ரிபிள் ஹெச் மாமா அப்படின்னு நம்ம பெருமையாக அழைக்கப்படுற ட்ரிபிள் ஹெச் ஒரு மிகப்பெரிய வேலையை பண்ணியிருக்காரு. அதுதான் நாளைக்கு நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன் 3 hour ஷோவாக நடக்க போகுது. இனி வரும் காலங்களில் அடுத்த 6 மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுன் வந்து 3 மணி நேரம் தான் நடக்கும். அது அஃபிஷியலி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த 3 மணி நேரத்தை இந்த வாரத்தில் ராலேருந்து ஆரம்பிக்கிறாங்கல்ல, அதை எதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன தொகுப்பாக நம்ம பார்க்கலாம். இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய ட்ரீம் அப்படின்னு அழைக்கப்படுற கோடி ரோட்ஸ் வர போகிறாரு. 3 ஹெல் ஸ்டேஜ் மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த 3 ஹெல் மேட்ச் ஸ்டேஜ் மேட்ச் வந்து எதெல்லாம், இந்த 3 ஸ்டிபுலேஷன் எதெல்லாம் அப்படிங்கிறத drew McIntyre கேட்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் மேட்ச் நடக்க போகிறது. Damian Priest versus Aleister Black இவங்களுடைய கடைசியாக நடக்கிற மேட்ச் நினைக்கிறேன். சரி, இந்த மேட்ச்சை நார்மலாக நடத்த வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி இதை ஆம்புலன்ஸ் மேட்சை நடத்துகிறாங்க. WW main ராஸ்டரில் எனக்கு தெரிஞ்சு நீண்ட நாளுக்கு அப்புறமா நடக்கிற முதல் ஆம்புலன்ஸ் மேட்ச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க ஆம்புலன்ஸ் மேட்ச்லாம் பார்த்து, அதை வச்சு சொல்கிறேன். ஆம்புலன்ஸ் மேட்ச் மெயின் ராஸ்டரில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளுக்கு அப்புறமா நடக்குது. அதுவும் ஸ்மாக்டவுன் சைடு பல வருஷத்துக்கு அப்புறம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். கடைசியாக டீன் ஆம்ப்ரோஸ் கெயின் அந்த ஸ்டோரிலையில் பார்த்ததுங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உமன்ஸில் ஒரு 8 உமன் டாக் டீம் மேட்ச் நடத்துகிறாங்க. இவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல, அதாங்க நம்ம Kabuki Warriors and Nia Jax, Lash Legend. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தா Alexa Bliss, Charlotte Flair and Rhea Ripley, Iyo Sky இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு 8 டேக் டீம் மேட்சுக்காக விளையாடுறாங்க. அண்ட் அதே மாதிரி ஜேட் கார்களுக்கும் மிஷன் மியாயமுக்கும் ஒரு சாம்பியன்ஷிப் மேட்ச்லாம் இல்லை, நார்மலான மேட்ச் தான் நடக்க போகுது. இதையும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. டபிள்யூ ரெஸ்லர்ஸுக்கு பியர்டு அப்படிங்கிறது முக்கியம். எவ்வளோ அழகாக இருப்பாங்கன்னு தெரியும். அவங்க பியர்டு இல்லாமல் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி ஏஏ ரிலீஸ் பண்ணதை பற்றி பார்க்கலாம். So first Dean Ambrose, Jon Moxley இவர் முழுக்க முழுக்க இப்போ தாடியில் இருக்கார். அப்படியே ரிமூவ் பண்ணால் நம்ம டபிள்யூ இருக்கிற டீன் ஆம்ப்ரோஸ் மாதிரி அழகாக இருக்காருங்க. அடுத்தது ஷேமஸோடைய முகம் எப்போவுமே வெள்ளையாக தான் இருக்கும். அவருடைய தாடி மீசையும் ஒரு கலராக இருக்கும். ஆனால் இதில் பார்க்கும்போது பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவுமே தெரில. பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கிறாரு. அடுத்தது சிஎம் பாங்கு. சிஎம் பாங்குக்கு நான் சுத்தமாக சொல்கிறேன், நோ டிஃப்ரென்ஸு. ஏன்னா சிஎம் பாங் பியர்டெல்லாம் இப்போ அதிகமாக வளர்க்குறதில்ல. அவர் பியர்டே லைட்டாக தான் இருக்குது. அதை ரிமூவ் பண்ணால் இப்போ இருக்கிற மாதிரியே தான் இருக்கிறாரு. என்ன முக சுருக்கங்கள் தெரியுது. அதுக்கப்புறம் ஃபினாமினல் ஒன் ஏஜே ஸ்டைல் பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்கார். சுத்தமாக நல்லா இல்லை. தயவு செஞ்சு ஏஜே ஸ்டைல் இந்த விபரீத முடிவை மட்டும் எடுத்துடாதீங்க. பார்க்கறதுக்கு அமுல் பேபி மாதிரி இருக்குதுங்க. அடுத்தது எல்லாம் என்ன ஏட் அப்படியே சும்மா சொல்லக்கூடாதுங்க. மனுஷன் பார்க்கறதுக்கு அப்படியே எலாய்ஸ் மாதிரியே இருக்கார். எலாய்ஸு டேமி மிர்சா அதே மாதிரி இருக்கார். ஆனால் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கார். இவர் ஷேவிங் பண்ணால் நல்லா தான் இருக்கும். அடுத்தது நம்ம ஓடிசி ரோமன் ரெயின்ஸை பற்றி பார்க்கணும். எப்பா பார்க்கறதுக்கு அப்படியே இந்த ஹாலிவுட் படத்தில் இந்த காட் வேஷம் போடுவாங்களாம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்காருங்க. காட் மூட் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த கிரேக்கர்கள் படங்கள்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, இந்த தோர் அந்த மாதிரி மூவிஸ் எல்லாம். இப்போ கூட நெட்ஃப்ளிக்ஸில் வந்து சான்மோன் அப்படிங்கிற ஒரு படம் உண்டு, அதில் பார்த்துருப்பீங்க. அந்த பிளாக் கலரில் ட்ரெஸ் போட்டிருப்பார்ல, அவரை ஷேவ் பண்ண அழகாக இருப்பார், அந்த மாதிரி இருக்கார். அண்ட் seth Rollins-உம் சும்மா சொல்லக்கூடாது, பார்க்கறதுக்கே நல்லா இருக்கார். என்ன ஆள் அடையாளம் தெரியாத மாதிரி இருக்கார். நம்ம ஒரு சரத்குமார் மாதிரி அவருக்கு கீழே ஒரு குழியெல்லாம் போட்டிருக்கானுங்க, ஆனால் பார்க்க அழகாக தான் இருக்கார். அதுக்கப்புறமா கெவின் ஓவன்ஸு, எப்பா உண்மையிலேயே சொல்லி ஆகணும்ப்பா கெவின் ஐயா, தயவு செஞ்சு ஷேவ் பண்ணுறாதீங்க, அப்படியே உங்களுக்கு ஹீல் கேரக்டரே செட் ஆகல, அப்படியே பார்க்கறதுக்கு சின்ன பிள்ளை மாதிரி இருக்கீங்க, ஆனால் நல்லா இல்லை, உண்மை சொல்லணும் நல்லா இல்லை. அடுத்து சாமி ஜெயினை பற்றி சொல்லணும்னா சத்தியமாக சொல்கிறேன், சாமி ஜெயின் சூப்பராக இருக்கார், ஹாலிவுட் ஹீரோ மாதிரி இருக்கிறாரு. முழுக்க முழுக்க தான் மூஞ்சியில் பார்த்தீங்கன்னா, அதாவது முகத்தை விட அவருக்கு முகத்தில் தாடி தான் அதிகம். அதை அப்படி ஷேவ் பண்ணி பார்க்கும்போது உண்மையிலேயே பார்க்க அழகாக தான் இருக்கிறாரு. சரி, ஒரு சில பேரை பார்த்தோம், இதில் யார் அழகாக இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் seth Rollins, Roman Reigns beard இல்லாமல் நல்லா இருக்கிறாங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.